ஜீ தமிழ்ல கடந்த 3 வருஷமா சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க சீரியல் தான் அண்ணா. கிட்டத்தட்ட 1000 எபிசோட் தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சீரியல் இப்போ முடிவுக்கு வர மாதிரியான அப்டேட் கிடைச்சிருக்கு. மேலும் சீரியலோட கிளைமேக்ஸ் ஷூட் எல்லாம் இப்போ எடுத்துட்டு இருக்காங்க. ஜீ தமிழ்ல கடந்த 2023ல ஸ்டார்ட் பண்ணப்பட்ட சீரியல் அண்ணா. இந்த சீரியல்ல மிர்ச்சி செந்தில் தான் ஹீரோவா நடிக்கிறாரு. அவருக்கு ஜோடியா நித்யா ராம் நடிச்சிருக்காங்க. மிர்ச்சி செந்தில் சரவணன் மீனாட்சி சீரியலுக்கு அப்புறமா அதிக எபிசோட்ல நடிச்ச சீரியல் அப்படின்னாலே அது இந்த சீரியல் தான். அது மட்டும் இல்லாம நித்யா ராமும் வந்து நந்தினி சீரியலுக்கு அப்புறமா தமிழ்ல நடிக்கிற மிகப்பெரிய சீரியல் இதுதான். இதனாலேயே ரசிகர்கள் மத்தியில நிறைய எதிர்பார்ப்போட இந்த சீரியல் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. மேலும் அந்த சீரியலுமே அதை பூர்த்தி செய்யற வகையில சக்சஸ்ஃபுல்லான கதைக்களமா தான் இருந்துச்சு. ஜீ தமிழ்ல பிரைம் டைம் சீரியலா தான் அண்ணா சீரியல் டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கு. விறுவிறுப்பான கதைக்களத்தோட போயிட்டு இருக்க இந்த சீரியல் பொங்கலோட முடிவுக்கு வர இருக்காமா. இதோட கிளைமேக் எபிசோட்லாம் அடுத்த வாரம் டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரசிகர்களுக்கு இந்த விஷயம் அதிர்ச்சியா தான் இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் கதையே இல்லாம ஓடுற சீரியல்லாம் விட்டுட்டு நல்லா கதையோட ஓடிட்டு இருக்க சீரியலை ஏன் முடிக்கிறீங்க அப்படின்னு அவங்களோட ரெக்வஸ்ட்டை வச்சுட்டு வராங்க. மேலும் சண்முகம் கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்க செந்தில் வந்து ரொம்ப எமோஷ்னலா பேசியிருக்காரு. இந்த சீரியலை ஏன் இவ்வளோ சீக்கிரமா முடிக்கிறாங்கன்றது எனக்கு தெரியல, உண்மையிலே ரொம்ப கஷ்டமா இருக்கு, எல்லாரும் ஃபேமிலியா கனெக்ட் ஆயிருக்கோம் அப்படின்னு அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. மேலும் இந்த சீரியல் முடிவுக்கு வந்த கையோட அதுக்கு பதிலா புதுசா ஒரு சீரியலை லான்ச் பண்ண இருக்காங்க. ஜீ தமிழ் டெலிவிஷன்ல புதுசா வரப்போற சீரியலோட பேர் பாத்தீங்கன்னா வாகை சூடவா. அண்ணா சீரியலுக்கு பதிலா இந்த சீரியலை தான் ரீப்ளேஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இதோட அபிஷியல் ப்ரமோவும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.